ஓர் ஊரில் உழவன் ஒருவன் இருந்தான் அவன் பெரிய மீசையுடன் பார்ப்பதற்கு பயங்கரமாக இருந்தான் உழுவதற்காக அவன் வைத்திருந்த கலப்பை உடைந்து விட்டது புதிய கலப்பை செய்வதற்கு மரம் வெட்டுவதற்காக பக்கத்திலிருந்த காட்டிற்குள் நுழைந்தான் அங்கிருந்த பெரிய மரம் ஒன்றை தேர்ந்தெடுத்தான் நல்ல வைரம் பாய்ந்த மரம் இதில் கலப்பை செய்தால் நீண்ட காலம் உழைக்கும் என்று சொல்லிக்கொண்டே கோடரியால் வெட்டத் தொடங்கினான் அந்த மரத்தில் நிறைய பேய்கள் குடியிருந்தன அந்த மரத்தை வெட்டுவதைக் கண்டு அவை பயந்து நடுங்கின மரத்தை விட்டு கீழே இறங்கிய எல்லா பேய்களும் அவன் காலில் விழுந்தன பேய்களைக் கண்ட அவனுக்கு அச்சத்தால் மூச்சை நின்றுவிடும் போல இருந்தது என்ன நடக்கப் போகிறதோ என்று நடுங்கியபடியே இருந்தான் கிழப்பை ஒன்று ஐயா இந்த மரத்தில் நாங்கள் பரம்பரையாக வாழ்ந்து வருகிறோம் எதற்காக இதை வெட்டுகிறீர்கள் எங்களுக்கு வாழ்வு கொடுங்கள் என்று கெஞ்சியது இதை கேட்டதும் அவனுக்கு போன உயிர் திரும்பி வந்தது தன் நடுக்கத்தை மறைத்து கொண்டான் பேய்களை பார்த்து அதிகார குரலில் நிலத்தில் எல் விதைக்க வேண்டும் புதிய கலப்பை செய்வதற்காக இந்த மரத்தை வெட்டுகிறேன் நீங்கள் என் காலில் விழுந்ததால் பிழைத்தீர்கள் இல்லையேல் உங்களை எல்லாம் ஒழித்திருப்பேன் என் வீட்டுத் தோட்டத்தில் பத்து பேய்களை கட்டி வைத்திருக்கிறேன் என்று கதையளந்தான் ஐயா மரத்தை வெட்டாதீர்கள் நாங்கள் வேறு எங்கே போவோம் எங்கள் மீது இரக்கம் காட்டுங்கள் என்று எல்லா பேய்களும் அவன் காலை பிடித்து கொண்டு அழுதன கலப்பை இல்லாமல் நான் என்ன செய்வேன் என்னிடம் இரக்கத்தை எதிர்பார்க்காதீர்கள் மரத்தை வெட்டியே தீருவேன் என்றான் அவன் கிழப்பே அவனை பார்த்து ஐயா உங்கள் நிலத்தில் ஓராண்டிற்கு எவ்வளவு எல் விளைகிறது என்று கேட்டது ஐம்பது மூட்டை எல் என்றான் அவன் ஆண்டிற்கு நூறு மூட்டை எல் நாங்கள் தருகிறோம் இந்த மரத்தை வெட்டாதீர்கள் என்று கெஞ்சியது அது உங்கள் மீது இறக்கப்பட்டு இந்த மரத்தை வெட்டாமல் விடுகிறேன் ஒவ்வொரு ஆண்டும் அறுவடை நேரத்தில் நூறு மூட்டை எள் வந்தாக வேண்டும் வரத் தவறினால் இந்த மரத்தை வெட்டுவதோடு நிற்க மாட்டேன் உங்களையும் அழித்து விடுவேன் என்றான் எங்கள் வேண்டுகோளை ஏற்றுக்கொண்டதற்கு நன்றி நாங்கள் சொன்ன சொல் தவறமாட்டோம் என்றது அந்த பேய் மகிழ்ச்சியுடன் அவனும் வீடு வந்து சேர்ந்தான் அறுவடை காலம் வந்தது பல இடங்களில் விளைந்த எல்லை பேய்கள் திருடின எப்படியோ நூறு மூட்டை எல்லை சேர்த்து அவனிடம் கொண்டு வந்தன பேய்களை பார்த்தவன் சொன்னபடியே ஏல் கொண்டு வந்திருக்கிறீர்கள் என்னை ஏமாற்ற முயன்றால் நான் பொல்லாதவனாகி விடுவேன் ஆண்டுதோறும் இப்படியே வரவேண்டும் என்று மிரட்டி அவற்றை அனுப்பி வைத்தான் நடுங்கபடியே பேய்கள் அங்கிருந்து சென்றன சில நாட்கள் கழிந்தன புதியதாக கமலா என்ற பேய் தன் உறவினர்களைப் பார்க்க அங்கு வந்தது எல்லா பேய்களும் இழைத்து துரும்பாக இருப்பதைக் கண்டது சென்ற ஆண்டு உங்களை பார்த்தேன் மகிழ்ச்சியாக இருந்தீர்கள் இன்றோ மெலிந்த சோகத்துடன் காட்சியளிக்கிறீர்கள் என்ன நடந்தது சொல்லுங்கள் என்று கேட்டது நடந்த அனைத்தையும் சொன்னது ஒரு பேய் நூறு மூட்டை எல்லை தேடி அலைவதிலேயே எங்கள் காலம் கழிகிறது என்று எல்லா பேய்களும் வருத்தப்பட்டன கமலா பேயால் சிரிப்பை அடக்க முடியவில்லை நீங்கள் இவ்வளவு முட்டாள்களா நாம் பேய்கள் அல்லவா நமக்குத்தான் மனிதர்கள் பயப்பட வேண்டும் நாம் அவர்களுக்கு பயப்படலாமா என்று கேட்டது அவன் சாதாரண மனிதன் அல்ல எத்தனையோ பெரிய பேய்களை வீட்டில் கட்டி வைத்திருக்கிறான் எதற்கும் அஞ்சாத முரடன் அதனால்தான் நூறு மூட்டை ஏழு தர ஒப்புக்கொண்டோம் என்றது ஒரு பேய் போயும் போயும் ஒரு மனிதனுக்கு அஞ்சுகிறீர்கள் வெட்கம் வெட்கம் இன்றே அவனை கொன்றுவிட்டு திரும்புகிறேன் என்று புறப்பட்டது கமலா பேய் வேண்டாம் நாங்கள் சொல்வதை கேள் நீ அவனிடம் மாட்டிக்கொண்டு துன்பப்பட போகிறாய் என்று எச்சரித்தது மற்ற பேய்கள் உழவனின் வீட்டிற்கு சென்றது கமலா பேய் வாய்ப்பை எதிர்பார்த்து மாட்டுத் தொழுவத்தில் பதுங்கியிருந்தது வெளியூரிலிருந்து வாங்கி வந்த பல மாடுகள் அங்கே கட்டப்பட்டு இருந்தன கமலாப்பே ஊரில் வாங்கிய மாடும் அவற்றில் ஒன்று அது முரட்டு மாடாக இருந்தது புதிய மாடுகளுக்கு அடையாளம் தெரிவதற்காக சூடு வைக்க நினைத்தான் அவன் தன் வேலைக்காரனை பார்த்து டேய் அந்த புதிய ஊர் பேயை இழுத்து வந்து கட்டே பழுக்க காய்ச்சியை இரும்பு துண்டால் பெரிய சூடு போட வேண்டும் வெளியூர் என்பதால் நம்மை பற்றி தெரியாமல் ஆட்டம் போடுகிறது சூடு போட்டவுடன் அதுவும் இங்குள்ளவை போல ஆகிவிடும் ஒழுங்காக பணிந்து நடக்கும் என்று உரத்த குரலில் கத்தினான் அவன் பதுங்கியிருந்த கமலா பேய் இதை கேட்டு நடுங்கியது ஐயோ எல்லா பேய்களும் தடுத்தனவே என் ஆணவத்தால் அவற்றை மீறி வந்தேனே பெரிய மீசையுடன் இருக்கும் இவனை பார்த்தாலே பயமாக இருக்கிறதே சிறிதும் இரக்கம் இல்லாதவன் போல தோன்றுகிறான் நாம் நன்றாக மாற்றிக்கொண்டோம் தப்பிக்க வழியே இல்லை நமக்கு பெரிய சூடு போடத்தான் போகிறான் என்ன செய்வது என்று குழம்பியது மாட்டை கட்டுவதற்காக உழவன் பெரிய கயிற்றுடன் வந்தான் அவன் கால்களில் விழுந்த கமலா பேய் ஐயா என்னை மன்னித்துவிடுங்கள் தெரியாமல் நான் இங்கே வந்துவிட்டேன் எனக்கு சூடு போட்டுவிடாதீர்கள் என்று கெஞ்சியது தன் நடுக்கத்தை மறைத்து அவன் என் எதிரில் வர உனக்கு என்ன துணிச்சல் உன்னை என்ன செய்கிறேன் பார் என்று கோபத்துடன் கத்தினான் இவனிடமிருந்து எப்படி தப்பிப்பது என்று சிந்தித்தது எல்லா பேய்களும் என்னை உங்களிடம் அனுப்பி வைத்தன என்று பொய் சொன்னது எதற்காக அனுப்பினார்கள் உண்மையை சொல் இல்லையேல் உன்னை தொலைத்து விடுவேன் என்று இடிக்குரலில் முழங்கினான் அவன் பேய்கள் உங்களுக்கு ஆண்டுதோறும் நூறு முட்டை எல் தருகின்றன நீங்கள் அவற்றை எண்ணெய் ஆக்குவதற்காக ஏன் துன்பப்பட வேண்டும் எல்லுக்கு பதில் நூறு பீப்பாய் எண்ணெய் தருவதாக அவை முடிவு செய்தன உங்களுக்கு எல் வேண்டுமா என்னை வேண்டுமா இதை தெரிந்து வருவதற்காக என்னை அனுப்பி வைத்தன உங்களுக்கு என்ன வேண்டும் சொல்லுங்கள் என்று நடுங்கியபடியே கேட்டது இனிமேல் எனக்கு இயல் வேண்டாம் என்னையாகவே தாருங்கள் ஏதேனும் தவறு நடக்குமானால் உங்கள் அனைவரையும் தொலைத்து விடுவேன் ஓடு என்று விரட்டினான் அவன் எப்படியோ தப்பித்தோம் என்று ஒரே ஓட்டமாக ஓடியது மூச்சு வாங்க காட்டை அடைந்தது அதன் நிலையை பார்த்த மற்ற பேய்களும் என்ன நடந்திருக்கும் என்பது புரிந்தது என்ன கமலா பேயே வீரம் பேசிவிட்டு சென்றாயே அவனை கொன்று விட்டாயா என்று கேலியாக கேட்டது ஒரு பேய் உங்கள் பேச்சை கேட்காதது தப்புதான் முரடனான அவனிடம் நான் நன்றாக சிக்கிக்கொண்டேன் எனக்கு பெரிய சூடு வைத்திருப்பான் அதை இப்பொழுது நினைத்தாலும் என் உள்ளம் நடங்குகிறது என் அறிவு வேலை செய்தது எப்படியோ அவனிடமிருந்து தப்பிவிட்டேன் என்றது கமலா பேய் அவன் பெரிய ஆளாயிற்றே அவனிடம் என்ன சொல்லி தப்பினாய் என்று கேட்டது ஒரு கிழப்பேய் நூறு முட்டை எல்லாகத் தருவதா அல்லது நூறு பீப்பாய் எண்ணெயாக தருவதா என்று கேட்டு வர நீங்கள் அனுப்பியதாகச் சொன்னேன் அவனும் இனிமேல் நூறு பீப்பாய் எண்ணெயே தருமாறு கட்டளையிட்டான் என்று நடந்ததை சொன்னது கமலா பேய் என்ன காரியம் செய்துவிட்டாய் நூறு மூட்டை எல் கொடுத்துவிட்டு நிம்மதியாக இருந்தோம் இனிமேல் நூறு பீப்பாய் எண்ணெய் தருவதாக சொல்லிவிட்டு வந்திருக்கிறாய் அவ்வளவு எண்ணெயைச் சேர்ப்பதற்காக நாங்கள் தூக்கமில்லாமல் துன்பப்பட வேண்டும் நாங்கள் தடுத்தும் நீ கேட்கவில்லையே இனி என்ன செய்வது என்று வருத்தத்துடன் புலமின அங்கிருந்த பேய்கள் எல்லா பேய்களும் தங்கள் தலைவிதியை நொந்து கொண்டன ஆண்டுதோறும் உழவனுக்கு நூறு பீப்பாய் எண்ணெயை தந்து வந்தன தன் அறிவு கூர்மை தன்னை காப்பாற்றியது உழைக்காமலேயே வளமாக வாழும் வாய்ப்பு வந்தது என்று மகிழ்ந்தான் அவன்